ஹலோ.
ஹலோ அம்மா, நான் உன்கிட்ட பேச மாட்டேன் போ.
ஏண்டி செல்லம், ஏன் பேச மாட்டீங்க? அம்மா மேல என்ன கோவம்?
என் கூட இருக்கிற ஸ்ருதியோட அம்மா இன்னைக்கு வந்து அவளை பார்த்துட்டு அவளுக்கு புது ட்ரெஸ்ஸு, காரு எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. போமா, நீ என்னை இன்னைக்கு பார்க்கவே வரல.
நேத்து தானடா அம்மா வந்து உன்னை பார்த்தேன்.
ஆனா இன்னைக்கு வரலல்ல. போ, நான் உன் கூட பேச மாட்டேன்.
நீ என்கிட்ட பேசலன்னா அம்மா அழுவேன்.
அம்மா அம்மா அழாதீங்கம்மா, நான் சும்மாதாம்மா சொன்னேன். என் செல்லம்ல, என் தங்க குட்டியில அழக்கூடாது சரியா? நான் உனக்கு வரும்போது சாக்லேட் வாங்கி தரேன்.
சரி, நான் அழமாட்டேன்.
அப்போ நீ இன்னைக்கே என்னை பார்க்க வரணும். அப்பதான் நான் உனக்கு சாக்லேட் வாங்கி தருவேன்.
ஐயோ, அம்மாக்கு இன்னைக்கு வேலை இருக்குடா. அம்மா நாளைக்கு வந்து உங்களை பாக்குறேன், சரியா?
நாளைக்கா? சரி. அப்போ நீங்க தான் எனக்கு சாக்லேட் வாங்கி தரணும் சரியா?
சரிடா செல்லம்.
ஸ்ருதிக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரணும், மறந்துடாதீங்க என்ன.
உங்களுக்கு, ஸ்ருதி பாப்பாக்கு கேக்கு, சாக்லேட்டு, காரு, பொம்மை எல்லாம் அம்மா வாங்கிட்டு வரேன், ஓகேவா?
பொம்மை, காரு, ஜாலி, நல்ல அம்மா.
உம்மட செல்லம், சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. அம்மா காலையில வந்து உங்களை பாக்குறேன், சரியா?
ஓகேம்மா, good night, love you.
ம். Love யூடா செல்லம், குட் நைட்.
அப்ப நான் ஃபோனை வச்சிடுறேன், பாய்.
ம். பக்கத்துல வா. ஹலோ,
ஹலோ புவனா,
சொல்லுண்ணா.
என்னம்மா தூங்கிட்டு இருக்கியா?
ஆமா ரமேஷ் அண்ணா, நேத்து நைட்டு தான் பீரியட் ஸ்டார்ட் ஆச்சு, அதான் கொஞ்சம் டயர்டா இருக்க. சொல்லுண்ணா, ஏதாவது முக்கியமான விஷயமா?
சாரிம்மா, உங்ககிட்ட கேட்காமலேயே இன்னைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
என்ன ரமேஷ் அண்ணா, உனக்கு தான் தெரியும்ல, இதை நான் என் தேவைக்காக மட்டும்தான் பண்றேன். அதுவும் இல்லாம எனக்கு பீரியட்ஸ் வேற, அதனால ரொம்ப டயர்டா இருக்குண்ணா. ப்ளீஸ் இந்த அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடுங்க.
புவனா, உன்னோட கேரக்டர் பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு பிடிக்காததை நான் எப்பவும் செய்ய மாட்டேன்னு உனக்கே நல்லா தெரியும். இது நீ நினைக்கிற மாதிரி ரெகுலர் அப்பாயின்மெண்ட் கிடையாது. ஜஸ்ட் 1 hour நீ அவர் கூட உட்காந்து பேச போகிற, அவ்வளோதான். ஓகேவாம்மா?
பேசுறதுக்கு ஏன் அவர் என்கிட்ட வரணும்? வேற யாரையாவது பார்க்க சொல்லுங்கண்ணா.
பேசுறதுனா ஃபேமிலியை பற்றி பேச போகிறதில்ல. இது உன்னை பற்றி இன்டர்வியூக்கான அப்பாயின்மெண்ட்.
இன்டர்வியூவா? என்னண்ணா சொல்றீங்க? என்னை இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு நான் என்ன பெருசா சாதிச்சிட்டேன்?
ஆனால் இன்டர்வியூ எடுக்க வர்றவர் உன்னை தான் இன்டர்வியூ எடுக்கணும்னு அடம் பிடிக்கிறாருமா.
என்னண்ணா நீங்க என்ன இன்டர்வியூ எடுத்து என்ன ஆக போகுது? அதுவும் இல்லாம போட்டோஸ் வீடியோஸ் வேற எடுப்பாங்க. ஆஹா, இதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுண்ணா.
புவனா, உன்னை இன்னைக்கு இன்டர்வியூ எடுக்க வரப்போகிறவரோட பேர் மிஸ்டர் சந்திரசேகர். அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட். பெண்களை பெருமைப்படுத்துகிற விதமாக நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காரு. உன்னை இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 3 மாதமாக என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காருமா. நானும் அவரை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு தான் இந்த அப்பாயின்மெண்ட்டை கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லாமல் அவர் கூட வேறு யாரும் வரப்போகிறதில்ல. அதனால் நீ நினைக்கிற மாதிரி எந்த ஃபோட்டோஸும் வீடியோஸும் எடுக்க மாட்டாங்கம்மா. நல்லா யோசித்து ஒரு முடிவை சொல்லுமா. நான் வேற அவருக்கு ஓகே சொல்லிட்டேன்.
நீங்க இவ்ளோ சொல்றதுனால நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்னா. எதுவும் தப்பா நடக்காம மட்டும் பாத்துக்கோங்க. ஏன்னா அது என் குழந்தையோட வாழ்க்கைய நாளைக்கு எந்த வகையிலையும் பாதிச்சிடக்கூடாது.
நிச்சயமாம்மா. இந்த இன்டர்வியூ உன் வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றத்தையாவது உருவாக்குன்னு நான் நம்புகிறேம்மா. அவர் கரெக்டாக 3 மணிக்கே வரேன்னு சொல்லியிருக்காருமா. உன் நம்பர் கொடுத்துருக்கேன், உனக்கு ஃபோன் பண்ணுவார்.
சரிண்ணா. ஹலோ.
ஹலோ, நீங்க புவனா தானே?
ஆமா, நீங்க?
ரமேஷ் உங்க நம்பர் கொடுத்தாரு. என் பேரு சந்திரசேகர், நான் ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்கேன்.
ஆ சார், ரமேஷ் சொன்னாரு.
ஓகே ஓகே, இதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர். உங்க லொக்கேஷனை நீங்க எனக்கு சென்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களை நேரில் வந்து பார்க்கலான்னு இருக்கேன்.
ம், okay sir.
Okay.
ஹலோ.
ஹலோ,
சொல்லுங்க சார்.
புவனா, நான் சந்திரசேகர் பேசுகிறேன். நீங்கள் அனுப்பின லொக்கேஷனுக்கு நான் வந்துட்டேன். எக்ஸாக்டாக எந்த வீடு மேடம்?
உங்க பக்கத்துல வாட்டர் டேங்க் இருக்கும் பாருங்க சார்.
வாட்டர் டேங்க் இருக்கு.
ஆ, அந்த வாட்டர் டேங்க் பக்கத்துல ரைட்ல 3வது வீடு சார்.
ஓகே ஓகே, இந்த வந்துடுறேன்.
ம், சரிங்க சார்.
நீங்கள் தானே புவனா?
ஆ ஆமா, உள்ள வாங்க சார்.
ஆ,
உட்காருங்க sir.
Thank you.
Sir, tea coffee ஏதாவது சாப்பிட்றீங்களா?
நோ thanks, தண்ணி மட்டும் கொடுங்க போதும்.
Okay sir.
ம்.